வணக்கம் தமிழா, நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. RRB NTPC தேர்வுக்குரிய ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 12/1/2021 நடந்த செகண்ட் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். முதலாவதாக purest form of iron, purest form of iron, அதாவது இரும்பினுடைய தூய வடிவம் எது அப்படின்னா ராஃப்ட் அயன், அதாவது தேனிரும்பு. இரும்போட தூய வடிவம் என்னது? தேனிரும்பு. அடுத்து கூகுள் நிறுவனத்தை பவுண்டர், கூகுள் நிறுவனம் தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா லாரி பேஜ். சிஓனா சொல்லி சுந்தர் பிச்சை. அடுத்து எறும்பின் கொடுக்கியுள்ள அமிலம் என்ன அமிலம்னா ஃபார்மிக் அமிலம். இது மாதிரி அந்த எதில் இதில் என்னென்ன அமிலம் இருக்குது அது மாதிரி கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க, நல்லா பார்த்துக்கங்க. ஆப்பிளில் மேலிக் அமிலம், தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம். அதே மாதிரி சிட்ரஸ் வகை பழங்களில் எலுமிச்சை, ஆரஞ்சு, அது மாதிரி சிட்ரிக் அமிலம். புளித்த பால், தயிரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாக்டிக் அமிலம். இது மாதிரி அமிலங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. SAIL, Steel Authority of India Limited headquarter எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. லைக்கன் பூங்கா, அந்த லைக்கன் பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா உத்தரகாண்ட். அடுத்து பிளாய் ஸ்டீல் பிளான்ட், இந்த பிளாய் இரும்பு எஃகு தொழிற்சாலை எங்கே அமைந்துள்ளதுன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. பிளாய் இரும்பு எஃகு தொழிற்சாலை இது எந்த நாட்டு உதவியோடு இதை ஆரம்பிச்சாங்கன்னா Russia. God of Small Things, God of Small Things என்ற புத்தகத்தினுடைய ஆசிரியர் Arundhati Roy. Dot com, dot com அப்படிங்கிறது அப்ரிவேஷன் என்னன்னா டாட் கமர்ஷியல். டாட் காம்ங்கிற abbreviation dot commercial. Football ground, கால்பந்து மைதானம் எப்படின்னா 120 மீட்டர் நீளம், 120 நீளம், 90 மீட்டர் அகலம் இது இருக்குது மேக்ஸிமம். அடுத்து கவர்னர் அதாவது ஆளுநர் பற்றிய ஆர்டிகல் என்னென்னா 155. இந்திய அரசியலமைப்பில் ஆளுநர் பற்றிய சரத்து 155. நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். இந்தியாவோட புதிய அணுமின் உலை எதுனா கூடங்குளம். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஜெய் விக்யான், இதில் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னு சொன்னது யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி. இதிலே ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஜெய் விக்யான் அப்படின்னு சொன்னது யாருன்னா அடல் பிகாரி வாஜ்பாய். IUCN இதோடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா International Union for Conservation of Nature, International Union for Conservation of Nature 1948. அடுத்தது ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல், ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1961. கேட், GATT, gate அப்படின்னா General Agreement on Tariff and Trade. இந்த கேட் அப்படிங்கிறது தான் WTO, the World Trade Organisation, உலக வர்த்தக அமைப்பாக மாற்றப்பட்டது 1995. அடுத்து இந்தியாவுடைய பால் மனிதன், மில்க் மேன் ஆஃப் இந்தியா யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன். இவர் தான் பால் உற்பத்தியை மேற்கொள்ள வேண்டும், பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ள புரட்சியான அந்த வெண்மை புரட்சியை ஊக்குவித்த வெண்மை புரட்சி தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவரும் வர்கீஸ் குரியன் தான். இதுவரை தமிழ் அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுது தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ், நோட்டிஃபிகேஷன், PDF files தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் தேவை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.